அனைவருக்கும் வணக்கம். அங்கே மயில் ஆடிட்டு இருக்குது, அதை பார்த்துட்டே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறோமுங்க. ஆனால் கிட்ட போனால் ஓடி போயிடும், அதனால் தூரமாக நின்று எடுத்துகிட்டு இருக்கிறேன் மயிலை. நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறது வந்து முக்கியமான ஒரு உயிர்வேலி தாவரம். இந்த மலைக்கு எல்லாம் நல்லா தழைஞ்சு நிற்கிதுங்க, நல்லா தழைஞ்சு நிற்கிது, நல்லா வலுவான உயிர்வேலி. இந்த நீங்கள் பார்க்குறது வந்து எனக்கு பின்னாடி இருக்கிறது வந்து பெருங்கார மரம், பெருங்காரை மரம். இந்த காரையில் ரெண்டு வெரைட்டி இருக்குதுங்க. இந்த சிறுகாரை ஒன்று, பெருங்காரை ஒன்று. இப்போ வீடியோவில் பார்க்குறது பெருங்காரை. பெருங்காரை காயை வந்து நம்ம சாப்பிட மாட்டோம், சிறுகாரையில் வர்ற பழத்தை தான் சாப்பிடுவோமுங்க. அது நான் போட்டு போட்டு பார்க்குறேன், முளைக்கிறதே இல்லை, முளைக்கவே இல்லை. அந்த ஒரு விதை தான். அப்புறம் எல்லாம் கடுக்காயும் கூட எல்லாம் முளைக்க வைக்க முடியாமல் இருந்து தானாகவே முளைச்சி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பார்த்தா இனி பூவெடுக்குமுங்க. வெள்ளையாக சும்மா அப்படியே கொத்து கொத்தாக பூக்கு. இது தேனீக்களை அதிகமாக கவருமுங்க. இந்த காரப்பூவுக்கு வந்து தேனீக்கள் வருமுங்க. நம்ம கொம்பு தேன் இருக்குது இல்லைங்க, கொம்பு தேன், அடுக்கு தேன், ரெண்டு தேனையும் வந்து இதில் நல்லா தேன் எடுக்கு. இந்த காய் இப்படித்தான் இருக்குமுங்க, பார்த்துக்குங்க. கையில் பொறிச்சு வச்சுருக்கிறோம் பாருங்க. இது ஏதோ ஒரு பழைய காய் இருந்திருக்குது. பூ எடுத்து காய்க்கும்போது நீங்கள் எடுத்து வரிசையாக இந்த உடச்சி எடுத்தீங்கன்னா உள்ளே அரிசி மாதிரி விதை இருக்குது. அந்த விதையை போட்டு விட்டிங்கனாவே வந்து இந்த மாதிரி முளைச்சிருமுங்க. முளைச்சி அப்படியே கிச்சனு வேலி ஆயிரு. இதை வந்து ஆடு திங்குமுங்க நல்லா, ஆட்டுக்கு நல்லா இருக்குது தீவனம். ரெண்டாவது வந்து அசைக்க முடியாத இது பாருங்க, ஒரு சின்ன குறுங்காடு மாதிரியே இருக்குது. காரை வனம், காரை வனமாக ஆயிடுது. இவங்க வந்து காட்டை சுத்தமாக கம்பி வேலி போட்டாங்க. இது பக்கத்துக்கு நிலந்த கம்பி வேலி போடும்போது இந்த காரை செடி பூரா பிடுங்கி எறிஞ்சிட்டு கம்பி வேலி போட்டாங்க. ஆனால் திருப்பியுமே இப்போ வந்துருச்சு. திருப்பியும் வந்தாலும் தாறுமாறாக வந்திருக்குதுங்க. இனி கம்பி வேலியும் எடுக்க முடியாது, உயிர் வேலியும் எடுக்க முடியாது, அந்த மாதிரி கண்டிஷன். இந்த இங்கே பாருங்க, இதை காமிங்க, அந்த பக்கம் முளைச்சி இந்த பக்கம் பூந்துருச்சு, கம்பி வேலிக்குள்ளே பூந்து வந்துருச்சு. இனி இந்த உயிர் வேலியை வந்து எடுக்கணுன்னா கம்பி வேலியோடு சேர்த்தி தான் எடுக்க முடியுங்க. அப்படி வந்துருச்சு பாருங்க. கம்பி வேலிக்கு அந்த பக்கம் முளைச்ச செடி வாது இந்த பக்கம் விட்டு வந்துருச்சுங்க. அதனால் அப்படியே விட்டுறலாம், கம்பி வேலையோட கம்பி வேலியாகவே இருந்துட்டு போகுதுன்னு. பின்னாடி ஒரு கார வனமும் உருவாயிடுது. இந்த குருவிகள்லாம் வந்து இந்த வெய்ய காலத்தில் இதுக்குள்ளே தான் இருந்துச்சுங்க. இதுக்குள்ளே நல்லா பாதுகாப்பாக குழு குழு நிழலோட அப்படியே இருந்துச்சு. இந்த வேலியில் வந்து சந்தன மரம் நிறைய முளைக்குதுங்க. தானாகவே உளுந்து பறவைகள் லட்சத்தின் மூலமாக சந்தன மரமாக முளைச்சி கிடக்குது. அது உங்களுக்கு காட்டுறேன். இது வீட்டுக்கு சைடில் இருக்குதுங்க, நம்ம வீட்டுக்கு சைடில் தான் இருக்குது. இந்த தடை தொட்டியே பாருங்கள், அப்படியே ஒரு கார வனமே. இது அப்படியே எடுத்துகிட்டு வாங்க பாலு.
காரை வனமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு உயிர் வேலியை உருவாக்கிட்டிங்கன்னா ஆட்டுக்கு தீவனத்துக்கு தீவனம் ஆச்சு, வேலிக்கு வேலியும் ஆச்சுங்க. நல்லா கின்னுன்னு இருக்குது பாருங்க. இந்த பதிவு எதுக்கு பண்ணுறோம்னா, உயிர்வேலி வந்து எப்படி வளர்க்குறதுன்னு நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்களா. அவங்கெல்லாம் வந்து இனி ஆவணி புரட்டாசியில் இந்த காரைக்காய் காய்ச்சிரு, அப்போ விதை எடுத்து போட்டிங்கன்னா அதே முளைச்சி வந்துருமுங்க. இது ஃபுல்லாகவே பெருங்கார மரமாகவே இருக்குதுங்க. வாங்க போல அந்த பக்கம் போய்க்கலாம். இது ஃபுல்லாக காரச்செடியாக முளைச்சி கிடக்குதுங்க. அருமையாக வந்திருக்குது. இந்த உயிர்வேலினா உயிர்வேலியில் பல விஷயம் இருந்ததுங்க. ஒவ்வொன்றுக்கும் மருந்து தேட வேண்டியதாக இருக்குது. ஒரு சந்தன செடி முளைச்சிருக்குது. கோவக்கொடி படர்ந்து கிடக்குது. கோவக்கொடியெல்லாம் தளைஞ்சிடுது பாருங்க. இதை ஒருத்தர் தேடினார், கத்தை கொடிங்க இதுக்கு பேர். இதெல்லாம் அழிஞ்சே போச்சு. இப்போ உயிர்வேலி தளைஞ்சங்காட்டி தளைஞ்சு வந்திருக்குது பாருங்க கத்தை கொடி. இதுலேயும் கத்தை கொடி தொங்குது. காட்டு மல்லி கொடி தளைஞ்சிடுச்சு. காட்டு மல்லி கொடி பூத்தோடனே உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேங்க. இங்கே வாங்க, சந்தனத்தை காமிச்சிருவோம். இது கரும்பூலாம் தளைஞ்சு கிடக்குது. சந்தன செடி இங்கே ஒன்று நிற்கிது பாருங்க. இப்போ இந்த நம்ம வேலியோரத்தில் முளைச்சி வளர்ந்துருக்கிற சந்தன செடி இது பாருங்க, என்னோடய உயரத்துக்கே வந்துருச்சு. இது போன வருஷம்தான் முளைச்சிது, தானாக வந்துட்டு இருக்குதுங்க. இந்த வரிசையே பூரா இந்த பக்கம் அங்கே அந்த பக்கம் எல்லாமே ஃபுல்லாக சந்தன செடிகளாக முளைச்சி கிடக்குது. இந்த வருஷம் மழை காலத்துலேயும் முளைக்குங்க, ஆடி மாதம். அப்போ வந்து இது சந்தன காடாக மாறிடு. சத்தியமங்கலம் காட்டில் நான் சந்தன மரத்தை வச்சா வளர்த்தாங்க. அது மாதிரி இப்படி தானாக வர்றது வந்து செழிப்பாக வருதுங்க. அது இந்த உயிர் வேலிகளுக்குள்ளே வர்றதுன்னா அருமையாக வருதுங்க. அப்போ இன்றைக்கி வந்து நம்ம பெருங்காரை பற்றி பார்த்தா இன்னொன்று சிறுகாரை இருக்குது. அது காய் பிடிக்கும்போது வீடியோ எடுத்து போடுறேங்க. இந்த பெருங்கார காய் வந்து பழமாட்டம் ஆயிருமுங்க. பச்சை கலர்லேருந்து மஞ்சள் கலராக ஆகும்போது உடச்சிங்கன்னா உள்ள அரிசி மாதிரி விதை இருக்குது. அதை எடுத்து அப்படியே பார்டரில் போட்டு விட்டிங்கன்னா அதான் முளைச்சி வந்துருமுங்க. இல்லை கவரில் போட்டு நாற்று பண்ணியும் எடுத்து நடுறதுனால நட்டுக்கலாம். அப்புறம் பெருங்காரை வந்து அந்த காலத்தில் காது குத்துனா காது குத்துனா அப்படின்னு சொல்கிறாங்களே, காது வந்து எதுக்கு குத்துனாங்க அப்படிங்கிற இதை சொல்லிடுறப்போ பெண்களுக்கு வந்து கம்மல் போடுற குத்துனாங்க, ஆண்களுக்கு வந்து எதுக்கு குத்துனாங்கன்னா இந்த விரை வீக்கம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை இருக்குதுல்லங்க. அந்த பிரச்சனைக்கு எந்த பக்கம் விதை வீக்கம் இருக்குதோ அந்த சைடு வந்து காதை இந்த காரமுள் எடுத்து குத்தி விட்ருவாங்களாமா. 15 நாளில் அது தானாகவே சரியாயிரும். இப்போ அந்த காதுக்குமே நம்ம விதைக்குமே லிங்க் இருக்குதுங்கிறத கண்டுபிடிச்சிக்கிறாங்க. இந்த வைத்தியத்தை வந்து பார்த்துட்டு இருந்தது நரிக்குறவ மக்கள் பார்த்துட்டு இருந்திருக்கிறாங்க. அவங்களுக்குமே இப்போ அதெல்லாம் தெரியாமல் போச்சு. எனக்குமே இது ஆச்சரியமாக இருக்குதுங்க. இதுக்கு போய் எத்தனை செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது. இப்போ இயற்கை பல விஷயத்தை எல்லாம் நம்ம முன்னோர்கள் தெரிஞ்சு வச்சுட்டு செஞ்சிட்டு இருந்தாங்க இயற்கையாகவே. நம்மளுக்கு அது தெரியாமல் போனது பெரிய இழப்பில்லை. அதே மாதிரி தான் ஒவ்வொரு மூலிகையும் இன்றைக்கி காணாமல் போயிடுது. தேடும் போது தான் தெரியுது, அது பிரச்சனை வரும்போது தான் தெரியுதுங்க, அட இது வேணுமே அது வேணுமே அப்படின்னு. அதனால் ஒரு உயிர்வேலி உருவாக்கணும் எல்லாமே. உயிர்வேலியில் நம்ம இன்றைக்கி பெருங்கார மரத்தை பற்றி பார்த்தா உன்னை தொடர்ச்சியாக நம்ம உயிர்வேலி தாவரங்களை ஒன்று ஒன்றா நாம் பதிவு பண்ணிகிட்டே வரலாமுங்க. இந்த உயிர்வேலி தாவரம் வந்து பெருங்காரம் வந்து புஞ்சைக்குண்டான உயிர்வேலி தாவரம், நஞ்சைக்கு உண்டானதெல்லாம் வேறு இருக்குது. அதையெல்லாம் நான் உங்களுக்கு போடுறேன். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.